அண்மையில மன்னார் பகுதியில் நடைபெற்ற ஒரு சம்பவம், அதாவது ஒரு ஒன்பது வயதான ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்திருந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் என்னுடைய காணொளிகள்லேயே நிறைய இடத்துல பதிவிட்டிருப்பேன். அந்த செய்தியை பற்றி தொடர்ச்சியாகவும் நான் நடைபெற்ற அனைத்து விடயங்களை பற்றியும் நான் உங்களுக்கு பதிவுகள் தந்து கொண்டு இருக்கின்றேன். அந்த வகையில் அந்த சிறுமியினுடைய விடயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது எல்லாருடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, தண்டனை கிடைத்து விட்டதா அந்த நபருக்கு, என்ன முடிவாயிற்று என்கின்ற மாதிரியாகத்தான் அனைவருமே பார்ப்பார்கள். ஆனால் அது எதுவும் கிடையாது. தற்பொழுது அந்த நபர் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து தப்பி சென்று விட்டார் என்கின்ற ஒரு விடயம்தான் தற்பொழுது ஒரு பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்தை பற்றி நாங்கள் இந்த காணொலியில் விரிவாகவே பார்க்க போகின்றோம். அதையும் விட இன்னொரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு தரம் இரண்டில் கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவன் வவுனியா பகுதியில் அவருடைய ஆசிரியரினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அது பற்றி ஒரு குரல் பதிவும் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு செய்திகளையும் பற்றிய விரிவான தகவலை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இந்த முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில் மன்னார் ஊர்மனை கிராமத்தில் வந்து ஒரு பத்து வயதான சிறுமி, ஒன்பது முடிந்து தற்பொழுது பத்து நடக்கக்கூடிய ஒரு சிறுமி, அந்த சிறுமி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலைப்பட்டு கொலை கொலை செய்யப்பட்டிருந்த ஒரு சம்பவம் தான் நடந்தேறி இருந்தது. இது பற்றி நான் ஒன்று இரண்டு காணொளிகள், நான் நினைக்கிறேன் மூன்று காணொளிகள் அதை பற்றி நான் போட்டிருக்கின்றேன். அதை சென்று நீங்கள் பார்க்கலாம். இந்த காணொலியை புதிதாக பார்க்கக்கூடியவர்கள் அதையும் பார்த்துவிட்டு இதனை பார்த்து கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். சரி, அந்த ஒரு விடயத்துல வந்து அந்த குறிப்பிட்ட சந்தேக நபராக ஐம்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபரை பற்றிய அனைத்து தகவல்களையும் நான் ஏற்கனவே தந்திருந்தேன். அந்த ஐம்பத்தி ஐந்து வயதான சந்தேக நபரும் கூட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கைது செய்யப்பட்டதும் சந்தேகத்தின் பேரில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். இருந்தாலும் அனைத்து விடயங்களும் அவருக்கு எதிராகத்தான் இருந்தது. அவர் நீதிமன்றத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயத்துல கூட, அவருடைய விசாரணையில வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் தான் கழுத்து நிறுத்து கழுத்து நெரித்து கொலை செய்ததாகவும், ஆனால் தான் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யவில்லை என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து ஒரு வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் நீதிபதிகள் இது இதை விட இரண்டாவது மூன்றாவதாக வேறு யாரும் இதில் தொடர்பட்டிருக்கிறார்களா என்கின்ற கோணத்திலையும் கூட விசாரணைகள் நடத்தும்படியாக உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் பின்னராக நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேரில் இந்த நபர் வவுனியா சிறைச்சாலையில தான் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பும் என்ன அப்படி என்றால், எவ்வளவு விரைவாக இவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமோ அவ்வளவுக்கு விரைவாக இவருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அதனையும் விட சட்டத்தரணிகள் வந்து இவர் சார்பாக யாரும் முன்னிலையாக கூடாது அப்படின்னு சொல்லலாம் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு வந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில இந்த விசாரணைகளும் கூட மும்முரமாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த குற்ற அந்த சந்தேக நபர் சார்பாக எந்த ஒரு சட்டத்தரணிகளுமே முன்னிலையாகாமலும் இருந்தார்கள். சரி, இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகின்றது என்கின்ற அந்த ஒரு விடயத்தை எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில இந்த நபர் தப்பி சென்று விட்டார் என்கின்ற ஒரு விடயம் தான் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எவ்வாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வவுனியா சிறைச்சாலையில இருந்து கடந்த வாரம் வியாழக்கிழமை அன்று சுயினம் காரணமாக சிகிச்சைக்காக வைத்தியசாலை வவுனியா வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி அங்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலைமையில தான் நேற்றைய தினம், அதாவது புதன்கிழமை அதிகாலை வேளையில வந்து அவர் அங்கிருந்து தப்பி சென்றிருக்கின்றார். தற்பொழுது அவரை தேடுவதற்கான நடவடிக்கைகள்ல போலீசார் முன் மும்முரமாக செயற்பட்டு கொண்டு வருகின்றார்கள். இருந்தாலும் ஒரு ஐம்பத்தி ஐந்து வயதான நபர் அங்கு ஒரு ஒரு சந்தேகத்தின் பேரில், அதுவும் ஒரு கொலை குற்றத்தின் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாதுகாப்புகளையும் மீறி அவர் தப்பி சென்றிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அவர் ஏற்கனவே சொன்னது போல கழுத்து நெரித்து கொலை செய்ததுதான் நான், பாலியல் துஷ்பிரயோகம் நான் செய்யவில்லை என்று சொல்லி அவர் ஏற்கனவே சொன்னது போல ஒருவேளை இதுல இரண்டாவது மூன்றாவதாக யாரும் தொடர்பு பட்டிருக்க கூடுமோ, ஏனென்றால் அங்கிருந்து அவர் தப்பி செல்வதற்கு யாராவது உதவி செய்திருக்க கூடுமோ என்கின்ற சந்தேகங்களையும் தற்பொழுது நாங்கள் சந்தே சந்தேகப்படக்கூடிய விதத்துல வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக வெகு விரைவில் இந்த சந்தேக நபர் வந்து கைது செய்யப்பட்டு உரிய குற்றவாளிக்குரிய தண்டனைகள் கிடைத்தே ஆக வேண்டும். அந்த இறந்த சிறுமி சிறுமிக்கும் கூட நீதி கிடைக்க வேண்டும். ஆனால் என்னதான் சட்டத்தின் பால் தப்பித்து சென்றாலும் கூட, அல்லாட்டி ஏனையவர்களினுடைய பார்வையிலிருந்து தப்பி சென்றாலும் கூட நாங்கள் செய்த குற்றங்களுக்கு தண்டனைகளை நாங்கள் அனுபவித்தே தான் தீர்வோம். அது எந்த விதத்திலும் வந்து சேரும் என்றதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்த விஷயம் என்னன்றத தகவலை பார்க்கறதுக்கு முதல் நீங்கள் ஒரு குரல் பதிவை கேட்டுவிட்டு வந்தீர்களானால் அது பற்றிய செய்தியை தொடர்ச்சியாகவும் நாங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் அடிச்சினீங்களோ?
ஓ.
ஆ இல்லை, அடிச்சிருக்கிறீங்க டீச்சர். அங்கே கண்ணாடியிலலாம் காயமாக இருக்குது.
எவ்விடத்துல?
கண்ணாடியில் காயமாக இருக்குது, தலையெல்லாம் வீங்கி இருக்குது டீச்சர். நீங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன் டீச்சர், அடிக்கிறதா இருந்தால் நீங்கள் கையில் இல்லாட்டி காலில் அடிக்கிறதா தானே டீச்சர்?
கையில கால்ல என்ன அடிச்சா பிள்ளை அங்கால இங்கால எல்லாம் ஓடினா சில நேரம் பட்டிருக்கும். உங்களோட பிள்ளைக்கா இங்க ஏதாவது காய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. ஆனா அவனா கூட தெரியாம நிக்கிறான். க- தயவு செஞ்சு நாளை வந்து கூட்டிட்டு போங்க. நானே எடுக்கணும்னு தான் நினைச்சு கொண்டு இருந்தேன்.
ஆஹா ஆ.
இப்ப நீங்க எடுத்ததுக்காக சொல்லி கொ- சொல்லணும்னு இருக்க சொல்றேன்.
ஓ என்ன டீச்சர்?
ஒரு எழுத்து தெரியாம நிக்கிறான்.
ஓ எழுத்து தெரியும்.
ஆனா பிறகு ஆவன்னா தெரியாம நின்றா அடிக்காம என்ன கொஞ்சுறதோ?
எழு ஓ ஓ விளங்கியல. நீங்கள் கொஞ்சம் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை டீச்சர். உங்களுக்கு கொஞ்சம் சொல்லி உங்களை கொஞ்சம் சொல்லி நான் உங்களை கு- கு- உங்கள்ட்ட பாரம் கொடுக்கலையே.
ஆ.
பிள்ளைய பிள்ளைய படி கொடுக்க சொல்லி தான் நான் பாரம் கொடுத்தேன் நான். சரியா? இல்லை உங்களுக்கு சரியா?
ஓ.
நீங்கள் இப்படி இப்படி ஒரு பிள்ளைய இப்படி அடிக்கக்கூடாது, இப்படி கொடூரப்படுத்தக்கூடாது பிள்ளைய. சரியா? நான் நாளைக்கு காய்ச்சி கொள்கிறேன்னா.
ஆ.
ஓகே.
மிச்சம் நேரடியாக நாளை காய்க்கிறேன் டீச்சர்.
ஓகே.
ஆ okay okay.
தற்பொழுது இந்த குரல் பதிவை நீங்க கேட்டிருப்பீர்கள். இந்த குரல் பதிவில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அந்த குரல் பதிவு அதை பேசக்கூடிய இரண்டு பேரும் யார் அப்படின்னா ஒரு ஆசிரியரும் அந்த ஆசிரியரிடம் ஆசிரியரிடம் கல்வி பயிலக்கூடிய மாணவனினுடைய தந்தைக்கும் இடையில் நடைபெறக்கூடிய ஒரு உரையாடல் தான். இதுல வந்து அந்த மாணவன், அந்த ஆசிரியரிடம் கல்வி பயிலக்கூடிய இரண்டாம் தரத்துல கல்வி பயிலக்கூடிய மாணவன் வவுனியா சுந்தரபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய பாடசாலையில தான் கல்வி கற்றுக்கொண்டு வருகின்றார். அங்கு பாடசாலை முடிந்ததும் அவர் வீட்டுக்கு சென்ற வேளையில் அவருடைய கண்ணுக்கு அருகாமையிலும் தலைப்பகுதியிலையும் வந்து கண்டல் காயங்கள் வந்து இருந்திருக்கின்றது. அதனை அவதானித்த பெற்றோர்கள் வந்து சிறுவனிடம் விசாரித்திருக்கின்றார்கள், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி விசாரித்த வேளையில தான் அந்த சிறுவன் தன்னுடைய ஆசிரியர் தனக்கு அடித்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார். அப்படி சொன்னதும் உடனடியாக அவருடைய தந்தையார் வந்து அந்த ஆசிரியருக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து விசாரிக்கின்றார். விசாரணை செய்த பொழுது அதாவது அவர் என்ன நடந்தது என்கின்ற அந்த விடயங்களை பற்றி அந்த ஆசிரியருடன் பேசுகின்ற பொழுது பதிவு செய்யப்பட்டதுதான் இப்பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய இந்த குரல் பதிவு. தற்பொழுது இந்த சிறுவன் வந்து வவுனியா வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு சம்பவம் தொடர்பாக அந்த குரல் பதிவை நீங்க கேட்கின்ற பொழுதே தெரிந்திருக்கும், தான் செய்த எந்த ஒரு தவறையுமே உணராமல் அதனை நியாயப்படுத்தி கதைக்கக்கூடிய அந்த ஆசிரியரினுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக என்ன மனநிலையில் இவர்கள் எல்லாம் படிக்க படிப்பிக்கிறதுக்கு செல்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகத்தான் என்ன தோன்றுகின்றது. ஆனால் அதே சமயம் அந்த தந்தையினுடைய பணிவையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தன்னுடைய இரண்டு வயது சிறுவனுக்கு வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து அவ்வளவுத்துக்கு கண்டல் வரத்தக்கனையாக அடித்திருக்கின்றார். அப்பொழுது இருந்தும் அவர் பணிவாக அந்த ஆசிரியருக்கு மதிப்பளித்து அவர் அவருடைய பதவி பதவிக்கு மதிப்பளித்து அவர் பேசுகின்றார். தன்னுடைய கண்ணியம் மாறாது பேசக்கூடிய அந்த ஒரு விடயம் நிச்சயமாக கேட்கின்ற பொழுது கொஞ்சம் இப்படியானவர்களும் இருக்கின்றார்கள். அதாவது ஆசிரியர் மாறி இருக்கின்றார், ஆனால் பெற்றோர்கள் வந்து இன்னமும் மரியாதையுடன் நடந்திருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக தான் என்ன தோன்றுகின்றது. காரணம், அவர் காலுக்கு கீழேயாவது அடித்திருக்கலாமே, நீங்களே நான் அவ்வாறு அடித்தீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அங்கிங்கு அசைந்திருப்பார், அப்பொழுது பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் அசண்டை இனமாக கொடுக்கக்கூடிய பதில்களும், அதையும் விட உங்களினுடைய மகனுக்கு ஆனா ஆவன்னா தெரியாமல் இருக்கின்றது, அப்படி என்றால் அவரை என்னை அடிக்காமல் கட்டிப்பிடித்து கொஞ்சுவதா என்று சொல்லி கேட்கக்கூடிய கேள்விகளும் எதற்காக ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள் என்றுதான் எங்களுக்கு கேட்க தோன்றுகின்றது. காரணம், பிள்ளைக்கு தெரியாத ஒரு விடயத்தை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் ஆசிரியர்கள். இன்றைய காலகட்டங்களில் எப்படி இருக்கின்றது என்றால், எல்லாவற்றையும் நீங்கள் படித்துவிட்டு வாருங்கள், கேள்வியை நாங்கள் கேட்கின்றோம், அதற்கு பதில் சொல்லுங்கள், பதில் சொல்லாவிட்டால் நாங்கள் அடிப்போம் என்கின்ற மாதிரியாக இருக்கின்றது. முன்னைய காலங்களில் பார்த்தீங்கன்னா பாடசாலைகள்ல இவ்வாறாக ஆசிரியர்கள் அடிப்பார்கள், எல்லாமே செய்வார்கள். ஆனால் அப்பொழுது இதெல்லாம் பெரிதாக பேசப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு மாணவர்களுக்கு அடிப்பது என்பதோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அடிப்பது என்றதோ, யாருக்கு நீங்கள் அடித்தாலும் அது வந்து தண்டனைக்குரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயம் நீங்கள் எவ்வளவுத்துக்கு பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு பதவி இருக்கக்கூடிய இருக்கின்றீர்கள். ஆசிரியர் என்பது ஏனைய தொழில்களை வந்து ஏனைய வேலைகளை வந்து தொழில் என்று சொல்வார்கள். ஆனால் ஆசிரியர் என்றது வந்து ஒரு சேவையாக கருதப்படும். அதே மாதிரி தான் மருத்துவம் என்றதும் ஒரு சேவையாக கருதப்படும். அப்படி ஒரு ஒரு சமூகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து சேவையை செய்யக்கூடிய நீங்கள் நிச்சயமாக பொறுமையும் மரியாதையும் கண்ணியமும் இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு மாறாக பிள்ளைகளுக்கு தெரியவில்லை என்றால் அதை சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் ஆசிரியர்கள், அதே தவிர தெரியவில்லை என்றதுக்காக அடிப்பதற்கு கிடையாது. இன்றைக்கு நிறைய பாடசாலைகளில் கூடுதலாக பெருசாக என்று படிப்ப படிப்பிப்பதே கிடையாது. மாறாக வெளியிலே பிரத்யேக வகுப்புகளில் அதே ஆசிரியர்கள் நன்றாக படிப்பிப்பார்கள். ஆனால் அதே ஆசிரியர்கள் நம் பாடசாலைக்கு சென்றால் அங்கு வந்து எதுவுமே இருக்காது என்கின்ற மாதிரியாகத்தான் இருக்கும். என்றால் பிரத்யேகமாக படிப்பிக்க படிக்க வந்தீர்கள் என்றால் நாங்கள் நன்றாக படிப்பிப்போம், ஆனால் பாடசாலைகளில் வந்து அவ்வளவாக நாங்கள் நேரம் செலவிட மாட்டோம் என்கின்ற மாதிரியாக எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் என்றதுதான் எல்லாருடைய பெரும்பாலானவர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இது பற்றி நீங்கள் யாராவது முகம் கொடுத்த பிரச்சனைகள், ஆசிரியர் பாடசாலை மாணவர்கள் போன்ற இந்த விவகாரங்களுக்குள்ள நீங்கள் ஏதாவது முகம் கொடுத்த பிரச்சனைகள் இருந்தால் அதனை வந்து நீங்கள் கருத்துல பதிவிட்டுக் கொள்ளுங்கள். நான் பார்த்துக் கொள்ளுகின்றேன், இவர்களும் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். ஆகவே இதே மாதிரி இன்னும் ஒரு சமூக விழிப்புணர்வான விடயத்துடன் இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.